இன்றைய நாளுக்குரிய வார்த்தை எபிரெயர் 11வது அதிகாரம் 6வது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் அளித்து விட்டார் என்று நம்ம விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஜெபிக்க போறேன் அப்படின்னா என்னுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதிலை தந்து விட்டார். என்னுடைய ஜெபத்திற்கு என்ன நான் வேண்டிக் கொள்கிற காரியத்தை அவர் எனக்கு தந்து விட்டார். இதுதான் விசுவாசம். இந்த விசுவாசத்தோடு நாம ஜெபிக்க வேண்டும் என்றுதான் வார்த்தை சொல்லுகிறது. விசுவாசம் இல்லைன்னா தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சில பேர் எப்படி ஜெபிப்பாங்க? இருக்கிற சூழ்நிலை கடினமாக இருக்கும், ஆனாலும் ஜெபிப்பாங்க. ஆனா மனதிற்குள்ளாக என்ன நினைத்து கொண்டிருப்பாங்க? இதெல்லாம் நடக்கிற காரியமா? ஆனாலும் ஜெபிக்கிறேன், என் கடமை. இந்த பிரச்சனை என்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகவே விலகாது, ஆனாலும் ஜெபிக்கிறேன். இந்த வியாதி என்னுடைய சரீரத்தை விட்டு விலகவே விலகாது, ஆனாலும் ஜெபிக்கிறேன். இப்படித்தான் அநேகருடைய விசுவாசம் இருக்கிறது. ஆனால் வார்த்தை என்ன சொல்கிறது? அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். நம்ம ஜெபித்தோம் என்றால் என்னுடைய ஜெபத்திற்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பதில தந்துவிட்டார் என்று நம்ம விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்துல பாருங்க, அப்போஸ்தலர் 12வது அதிகாரத்துல பேதுருவை சிறைச்சாலையில வைத்து விட்டார்கள். இப்போ பேதுருவுக்காக சபையார் எல்லாரும் ஒவ்வொரு இடத்திலும் இருந்து கூடி கூடி ஜெபிக்கிறாங்க. இந்த பேதுரு எப்படிப்பட்ட சூழ்நிலையில சிறைச்சாலையில இருக்கிறான் என்றால், 4 குரூப்பாக போர் சேவகர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு குரூப்புக்கும் 4 போர் சேவகர்கள், மொத்தம் 16 பேர் பேதுருவை காவல் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. வெறுமையான காவல் அல்ல, அவனுடைய கைகளில சங்கிலிகளினால பூட்டப்பட்ட நிலையில சிறைச்சாலையில இருக்கிறான். இப்போ இவன் விடுதலையாகி வர வேண்டும். சபையார் எல்லாரும் ஊக்கமாக ஜெபிக்கிறாங்க. கர்த்தருடைய தூதனானவர் அவனை விடுதலை பண்ணிட்டார். பேதுருவை விடுதலை பண்ணி சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டார். இப்போ பேதுரு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு வீட்டில் போய் கதவை தட்டுறார்.
அப்போ ஒரு சிறு பெண் ஓடி வந்து கதவு பக்கத்துல நின்று கேட்கிறார். யார் என்று கேட்கும் பொழுது பேதுரு வந்திருக்கிறேன்னு சொல்றார். இவளுக்கு ஒரே சந்தோஷம், பேதுரு வந்துட்டார் அப்படி என்று சொல்லி கதவை திறக்கல, ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த மக்களிடத்துல போய் சொல்லுகிறார். அப்ப அந்த மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நீ பிதற்றுகிறாய். எப்படி நீ பிதற்றுகிறாய் என்று சொல்லும் பொழுது, இல்ல நான் பேதுருடைய சத்தத்தை கேட்டேன். உடனே பேதுரு வந்திருக்க சான்ஸ் இல்லை, அது பேதுருடைய தூதனாக இருக்கலாம். எப்படிப்பட்ட ஜெபம்! ஜெபித்துக் கொண்டிருப்பொழுது பேதுருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா பேதுரு வந்துட்டான், ஆனா பேதுரு வந்துட்டான் என்பதை அவர்கள் விசுவாசிக்க முடியவில்லை. இன்னைக்கு அநேகருடைய ஜெபம் இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில நான் போகிற பாதை கடினமாக இருக்குது, நான் சந்தித்துக் கொண்டிருக்கிற பாதை கடினமாக இருக்கிறது, என்னுடைய நேரமே சரியில்லை, என்னுடைய சரீரத்தில் வியாதி கொடுமையாக இருக்கிறது, எனக்கு எதிராக வருகிற போராட்டம் பெருசாக இருக்குது. ஆனாலும் நான் ஜெபிக்கிறேன். இதுல இருந்து நான் விடுதலை ஆவேனா எனக்கு தெரியாது, ஜெபிக்கிறேன். இப்படித்தான் நம்முடைய விசுவாசம் இருக்கிறது. ஆனால் வார்த்தை இன்றைக்கு என்ன சொல்லுகிறதுனா, நீ ஜெபிக்கிறியாப்பா, அந்த ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது. அது எவ்வளவுதான் சூழ்நிலை கடினமாக இருக்கட்டும், என் ஆண்டவர் எனக்கு பதில தந்து விட்டார், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதை நம்ம விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி நம்ம விசுவாசிக்கும் பொழுது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக மாறிவிடுகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பிரச்சனைகள் சூறாவளியை போல உங்களுடைய வாழ்க்கையை தாக்கி கொண்டிருக்கலாம். இதிலிருந்து எனக்கு விடுதலை இல்லை, இதிலிருந்து என்னால் வெளியே வர முடியாது என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீங்க விசுவாசிக்கணும். இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன், இந்த வியாதியிலிருந்து நான் வெளியே வந்துட்டேன், நான் எதிர்பார்க்கிற காரியம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படி என்று நீங்க விசுவாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியாக நீங்க ஜெபித்து பாருங்க, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதிலை தந்து உங்களை அதிசயங்களை காண செய்வார், உங்களை அற்புதங்களை காண செய்வார். God bless.